இந்த வெயிலுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான குழு குழுன்னு இருக்கிற கொழு கொழுன்னு இருக்கிற ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். இதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே வந்துட்டு மாவு javvarisi தான். நீங்கள் கண்டிப்பாக மாவு ஜவ்வரிசியில் தான் செய்யணும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி சூடு பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நான் 2 கப் அளவுக்கு மாவு javvarisi எடுத்துக்கிறேன். இந்த javvarisi கூட கொஞ்சோன்னு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டுட்டு இந்த சூடாக இருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இப்படி கலந்து விடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றினேன். அது ஊற்றுனது எல்லாமே ஜவ்வரிசியில் ஒட்டிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் திரும்ப நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பேட்டராக ஊற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி தெரியும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காக ஒட்டிக்கிச்சு. இப்போது திரும்ப ஊற்றும் போது அந்த தயிர் சாதம் தலை தலைன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்து கன்சிஸ்டன்சியில் நீங்கள் ஊற்றிக்கணும். ஊற்றுனதுக்கு அப்புறமா நல்லா அது தலை தலைன்னு இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஃபில்லிங்க்கு வந்துட்டு ஒரு 5 ஏலக்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே பல்லு பல்லாக கீறின தேங்காவையும் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு துருவி இருக்கணும். இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு சுகரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அப்போதைக்கு தான் வந்துட்டு அந்த ஜவ்வரிசியை திறக்கணும். அது வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். இந்த ஃபில்லிங்கில் வந்துட்டு நீங்கள் நாட்டு சக்கரை உங்களுக்கு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இது வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணுன்றதுக்காக நான் வெள்ளை சக்கரை சேர்க்குறேன். பாருங்கள் எவ்வளோ டைட்டாக இருக்குதுன்னு. ஸோ எல்லா தண்ணியும் அப்சர்வ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணியை வந்து நீங்கள் தெளித்து இந்த மாதிரி கை போட்டு பிசைஞ்சு விடணும். ஏன்னா மொதல் சூடாக இருந்தனால நம்ம கரண்டி யூஸ் பண்ணோம். இப்போ கை போட்டு நல்லா அப்படி பிசைஞ்சு கட்டிகள் எல்லாமே எடுத்து விட்டுக்கணும். என் கையில் பார்த்தாலே தெரியும் வெண்ணெய் மாதிரி அப்படியே ஒட்டிட்டு வரும். ஸோ அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா திரும்பவும் தண்ணி விட்டு பிசைஞ்சு திரும்ப அந்த தயிர் சாத பதத்துக்கே கொண்டு வந்து திரும்ப ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடும். திரும்ப கெட்டி ஆகிடும். ஸோ அப்போது நீங்கள் அதை நசுக்கி பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி சாதம் வெந்திருந்தால் எப்படி இருக்கும், அது மேலாப்பில் நசுங்கும், லைட்டாக உள்ளே வந்துட்டு அரிசி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். இந்த கையில் எடுக்கிற அளவுக்கு ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் கையில் பரப்பிக்கணும். கையில் தண்ணி தொட்டு பரப்புனீங்கன்னா தான் இது வந்து பரப்புறதுக்கு நல்லா வரும். ஸோ இந்த மாதிரி பரப்பி விட்டதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருக்க ஃபில்லிங் எடுத்து அதுக்குள்ளே வச்சு அப்படியே மெதுவாக அப்படி பொறுமையாக அப்படி மேலே எடுத்து விட்டுட்டு அப்படியே உருண்டை பிடிச்சோன்னா இந்த நம்ம சாதத்தையெல்லாம் கையில் உருண்டை பிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உருட்டினோன்னாலே உருட்டி வந்துடும். ஸோ பாருங்கள், நான் செய்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம், இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான். ஸோ இந்த மாதிரி உருட்டி எடுத்து எடுத்து நம்ம எல்லாத்தையும் ஒரே மாதிரி ஒரு தட்டில் பரப்பி வச்சுக்கலாம். ஸோ பரப்பி வைக்கும் போதே அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆயிரும். ஸோ அதனால் இந்த தள தளன்னு இருக்கிற பக்குவத்துலேயே நீங்கள் உருட்டுங்க. உருட்டி விட்டிங்கன்னா சூப்பராக வரும். ஸோ இப்படி ஒன் பை ஒன்னாக நம்ம செஞ்சிடலாம். இந்த ஸ்நாக் ரெசிபி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குன்றதை விட வயிற்றுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வயிற்று புண்ணெல்லாம் ஆத்துற சக்தி இந்த javvarisi ஸ்வீட்டுக்கு வந்து இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சாச்சு. இப்போ இட்லி பானையில் தண்ணி வச்சுட்டு நம்ம இட்லியை வைக்கிற மாதிரி எல்லா இதுலேயும் தட்டுலையும் ஒன்று ஒன்று போடுங்க. நிறைய நிறைய வச்சிங்கன்னா ஒன்று ஒன்று ஒட்டிக்கிட்டு பிஞ்சு போயிடும். ஸோ கரெக்டாக ஒரு குழிக்கு ஒன்று அப்படின்ற மாதிரி நீங்கள் வச்சு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஆவியில் வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே கொழ கொழன்னு இருக்கும். ஸோ ஆனால் உடையாது. ஸோ நீங்கள் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் திறந்த உடனே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிட்டிங்கன்னா நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆயிரும்.
ஸோ இப்போ வந்து ஸ்பூனை தண்ணியில் நனைச்சிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா ஸ்கூப் பண்ணி எடுத்து அதே மாதிரி தட்டில் தண்ணி தெளிச்சுட்டு அதில் வச்சுக்கோங்க. வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் அது ஆறட்டும். ஏன்னா நம்ம இதை இன்றைக்கி சில்லுன்னு சாப்பிட போகிறோம், அதனால தான். ஸோ இதெல்லாம் மாறிட்டு இருக்கிறதுக்குள்ளாகவே நம்ம வந்துட்டு தேங்காய் நல்லா பதமாக இருக்க தேங்காவை பார்த்து உடச்சி எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா கெட்டி தேங்காய் பாலாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அதில் உங்களுக்கு வேணும்னாலும் நாட்டு சர்க்கரையோ இல்லை ஒயிட் சுகரோ உங்களோட ஆப்ஷனல் படி சேர்த்துக்கலாம். நான் ஒயிட் சுகர் தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். ஸோ நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறமா இந்த javvarisi உருண்டைகள் எல்லாம் மாறிடுச்சு அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயாச்சுன்னா அதையும் தூக்கி இதுக்குள்ளே அப்படியே போட்டு கொஞ்சம் நேரம் வெளியவே வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் எடுத்து செட் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து குழந்தைங்களுக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா சும்மா அவ்வளோ டேஸ்டியாக சவுக்கு சவுக்குன்னு கொழுக்கு முழுக்குன்னு அழகாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சில்லுன்னு சாப்பிடல ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. குழந்தைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோக்களுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது. வேணும்னா அதையும் கிளிக் பண்ணி பாருங்கள். கீழே லிங்க் கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.